உங்களுக்கு வயிறு பிரச்சனையும் இருக்கு, எலும்புகள்ல அந்த சத்து குறைபாடும் இருக்கு, அதனால மூட்டு வலியும் இருக்கு. இதுக்கு நான் ரெண்டுக்கும் சேர்த்த மாதிரி ஒரு மருத்துவ குறிப்பு சொல்றேன். இப்ப பாருங்க, நம்மளோட குடல் சூடு ரொம்ப அதிகமா இருக்கும் போதுதான் நம்மளுக்கு என்ன ஆகுது, உள்ள அல்சர் மாதிரி வருது, அதான் நம்மளுக்கு எரிச்சல் வருது, வலி வருது, நம்மளுக்கு எதுவுமே சாப்பிட முடியலன்றோம். ஸோ அப்ப அந்த குடல் சூடு அதிகப்படியாக இருக்கக்கூடாது. முட்டி வலிக்கும் சேர்த்த மாதிரி நான் ஒண்ணு சொல்லவா, தேங்காய் பால். தேங்காய் பால் உங்களோட உணவுல கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கோங்க. சட்னி மாதிரி எடுத்துக்கலாம், இல்ல ஆப்பம் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் நீங்க அரைக்கும் போது கொஞ்சமா ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க, நாட்டு சர்க்கரை போட்டு இந்த தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். வாரத்துக்கு ஒரு 2 நாள் அப்படி எடுத்து பாருங்க, உங்களுக்கு நல்லா முட்டி வலியும் நல்லா குறையும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த அல்சர் பிரச்சனையும் வயிறு எரிச்சல் அது நல்லா குறையும். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கோங்க, மணத்தக்காளி கீரை எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே இன்னொன்னு ரணத்தையும் மாத்தும். அதே மாதிரி முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. இது நல்ல வலிகள், ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய வலிகளை டோட்டலா நம்மளுக்கு நல்லா குறைக்கும். முடக்கத்தான், பிரண்டை, இது எல்லாமே பாருங்க நம்மளோட எலும்புகளை நல்லா வலு கொடுக்கும். நம்ம கால்சியம் மாத்திரை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு கண்டிப்பா பயன் கிடையாது. இந்த மாதிரி கீரை, காய்கறி, பழங்கள் உங்களோட உணவுல நம்ம கொஞ்சம் ரெகுலரா எடுத்துக்கணும்.